இன்றைக்கி மதியம் பசங்களுக்கு என்ன லஞ்ச் எடுத்து கொடுத்தேன் பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து ஒரு டிஃபன் டே அப்படின்னு சொல்லலாம். டிஃபன்னாலும் ரொம்ப ஹெல்த்தியான டிஃபன் இது. அதனால தான் மதியமும் பசங்களுக்கு வச்சு அனுப்பிச்சிட்டேன். முடக்கத்தான் கீரை தோசை. முடக்கத்தான் கீரையில் யூஸ்வலாக தோசை தான் செய்வோம். முன்னாடியெல்லாம் இங்கே லோக்கல்லே கிடைக்கும், எங்கேயாவது வெளியில் படர்ந்துருக்கும், அதனால் அடிக்கடி செய்வோம். இப்போ அந்த மாதிரி எங்கேயுமே மா பார்க்கறதே இல்லை. ஸோ மார்க்கெட் போயிருந்தப்போ அங்கே கிடச்சிது. அங்கேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி தோசை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை செஞ்சுருக்கேன். இது எப்படி செய்யணும்னு யாருக்காவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள், நான் அதுவுமே உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். யூஸ்வலாக இதுக்கு வந்து எனக்கு பர்சனலாக காரசாரமான தொட்டுக்க தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சில பேர் வந்து தேங்காய் சட்னியும் சா செஞ்சு சாப்பிடுவாங்க. பட் நான் வந்து காரமான தொட்டுக்க தான் ரெஃபர் பண்ணுவேன். அப்படி நான் ரெஃபர் பண்ணது பூண்டு சட்னி தான். மிளகா துவையல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் லைட்டாக மட்டும் வச்சுக்கலாம். பசங்க அதை லைட்டாக தான் சாப்பிடுவாங்க. அதையுமே கொஞ்சம் வச்சு இன்றைக்கி வந்து செகண்ட் டே அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் இல்லாமல் அனுப்புகிறேன். இன்றைக்கி எப்படி இருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு நாளைக்கு இருந்து ஸ்நாக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக்.